நம்ம சிவாலயங்களுக்கெல்லாம் போனோம்னா நம்மளுக்கு சிவாலயங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நந்தின்னு சொல்லி ஒரு சிலை வந்து இருக்குங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா யார் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நந்திங்கிறது யாருன்னா சிவனோட வாகனம் தான் நந்தி. அவரும் பார்த்திங்கன்னா ஒரு தெய்வத்துக்கு சமமானவர் தான். அவரும் ஒரு தெய்வம் தாங்க. ஆனால் அவரை எத்தனை தடவை வந்து சுற்றி வரணும், எத்தனை தடவை வந்து பிரதட்சணம் பண்ணணுங்கிறது வந்து நிறையா பேருக்கு வந்து தெரியறதில்ல. இதை இத்தனை தடவை செஞ்சால் இத்தனை பேருக்கு இத்தனை இத்தனை பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். நந்தியை எத்தனை முறை பிரதட்சணம் செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும்? நந்தி தேவரை வணங்குவதும் அவரை பிரதட்சணம் செய்வதும் எண்ணில்லா பலன்களை கொடுக்கும். நந்தியை எத்தனை முறை பிரதட்சணம் செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். சிவாலயங்களில் ஈசனை தரிசனம் செய்யும் முன்பு நந்தி தேவரை வணங்கி அவர் அனுமதியுடன் பெருமாளை தரிசனம் செய்வது நம் வழக்கம். மேலும் பிரதோஷ காலத்தில் நந்தி எம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இத்தகைய நந்தி தேவரை வணங்குவதும் அவரை பிரதட்சணம் செய்வதும் எண்ணில்லா நற்பலன்களை கொடுக்க வல்லது. 3 முறை பிரதட்சணம் செய்தால் நாம் விரும்பும் இஷ்ட சித்தி கிடைக்கும். 5 முறை பிரதட்சணம் செய்தால் எடுத்த காரியத்தில் ஜெயம் கிடைக்கும். 7 முறை பிரதட்சணம் செய்தால் அனைவரும் போற்றக்கூடிய சற்குணங்கள் கிடைக்கும். 9 முறை பிரதட்சணம் செய்தால் உலகம் மெச்சும் புத்திரம் பிரபாத்மம் கிடைக்கும். 11 முறை பிரதட்சணம் செய்தால் நோய் நொடி இல்லாத ஆயுள் விருத்தி கிடைக்கும். 13 முறை பிரதட்சணம் செய்தால் எண்ணிய பிரார்த்தனை சித்தி அடையும். 15 முறை பிரதட்சணம் செய்தால் கணக்கில்லா தனபிருப்தி கிடைக்கும். 17 முறை பிரதட்சணம் செய்தால் கிடைத்த தனம் விருத்தி அடையும். 108 முறை பிரதட்சணம் செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். 1008 முறை பிரதர்சனம் செய்தால் ஒரு வருட தீட்சையாக பலன் கிடைக்கும். எப்பா பெரிய விஷயங்க. நந்தி தேவருக்கு இவ்வளோ பவர் இருக்குங்கிறது இந்த வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த தடவை கோயிலுக்கு போனீங்கன்னா நந்தி தேவரை சுற்றும் போது எத்தனை தடவை சுற்றுறீங்க, என்ன பண்ண போகிறீங்கிறத வந்து மனசில் வச்சுட்டு வந்து ஒரு தடவை சுற்றுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன டெய்லி வீடியோஸ் வந்து போடுறதுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.